கணபதி எல்லாம் தருவான், murugar அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். சாஸ்திரிகள் வீட்டு திண்ணையில் மீண்டும் சபை நிறைந்திருந்தது. Mayilai Mannaar பேசத் தொடங்கினான். போன பாட்டில் அனுபூதின்ற ஒன்று வந்துச்சுன்னா என்ன நிலைமைக்கு போவோன்றதை கோடி காமிச்சவர் இந்த பாட்டில் அத்தேன்னு எல்லா வாரியாக சொல்ல வர்றார். கந்தனோட காலை கெட்டியாக பிடிச்சிக்கினா அனுபூதி நிலை தானாக வந்துருன்னு சொன்னவர் அந்த நிலையில் என்னென்னலாம் நடக்குன்றதை விளக்கமாக சொல்கிறார். பாட்டப்படி என்றார். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவுற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. ரொம்பவுமே கஷ்டமான பாட்டு இது. ஒருத்தொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி புரியும். அதுவும் படிக்கா அவங்க விளக்கம் சொல்லுவாங்க. அவங்க அவங்க நிலைக்கு தக்க மாதிரி அது இருக்கும். எல்லாமே சரிதான். அதனால் அதுவா இதுவான்ற ஆராய்ச்சியை விட்டுட்டு இப்போ சொல்கிறத கவனி, கொஞ்சம் புரிகிற மாதிரி எனக்கு புரிஞ்ச மாதிரின்னு வச்சுக்கயேன் சொல்ல போகிறேன். சரியா கவனமாக கேளு. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். இதான் முதல் ரெண்டு வரி. அது என்ன குறிய குறியாது குறித்து அறிய நெறி? முதல்ல குறின்னா என்ன, அத்தை எப்படி குறியாத குறிக்கிறது, அத்தை எப்படி அறியறது, இதெல்லாம் புரிஞ்சாதான் அந்த நெறின்னா என்னான்னு புரியும். ஒன்றொன்னா பார்ப்போம். இப்போ Murugan மேலே பக்தி பண்ணணும்னு உனக்கு ஆசை வந்திருக்குன்னு வச்சுக்க. அதுக்கு முதல் வேலையாக என்ன பண்ணுவ? முருகன்னா ஆறு, அவர் எப்படி இருப்பார், அவரோட வடிவை எப்படி காட்டி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து மனசு தேடும். அப்படி ஒரு உருவத்தை அழகாக செவப்பாக ஒரு சின்ன பையனாக கையில் வேலோட காலில் சலங்கியோட நல்லா பளபளன்னு ஒரு வேட்டி கட்டின்னு தலையில் கிரீடம் வச்சுக்கின்னு மயில் ஒன்று பக்கத்தில் ரெடியாக பூ நிற்கிற மாதிரி ஒரு காட்சியை மனசில் பதிச்சுக்கின்னு இவரையே குறியாக வச்சுக்கின்னு நீ பாட்டு படிக்கிறது, அவரை பற்றி நினைக்கிறது, பூசை பண்ணுறதுன்னு ஆரம்பிப்ப. அது இல்லைன்னா ஆண்டியாவோ இல்லைன்னா வள்ளி தேவியானோடோ கூட இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்றை பிடிச்சிக்க. சரியா? இப்படி முத முதலாக ஒரு உருவத்தை குறியாக வச்சு தொடங்குறதுக்கு தான் குறின்னு பேர். அடுத்தாப்புல குறியை குறியாது குறித்துன்னா என்னான்னு பார்ப்போம். இந்த குறி அடையாளம், ஒரு உருவம் இப்போ கிடச்சிருச்சு. அது ஒரு படமாவோ சிலையாவோ வீட்லேயோ இல்லாட்டி கோவில்லையோ உனக்கு தெரியும், அது ஃப்ரேம் போட்டு மாட்டியோ இல்லாட்டி ஒரு பீடத்தில் நிற்க வச்சோ இருக்கலாம். மண்ணாலேயோ இல்லாட்டி கல்லாலேயோ இல்லைன்னா எதனாச்சும் உலோகத்தாலேயோ செஞ்சதாக கூட இருக்கலாம். ஆனாங்காட்டிக்கு உனக்கு அதை எப்படி பார்த்தாலும் அது என்னான்னு புரியும். உன்னோட முருகனே அங்கே நேராக உன் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும். சாமியை பார்க்குறச்ச உனக்கு இந்த கல் மண் பொம்மை சிலைன்ற நினைப்பே வராது. இது வரைக்கும் புரிஞ்சுதா? இதுதான் இந்த குறியை அது இன்னான்னு குறிக்காம ஆனாக்காண்டிக்கு அதே நேரத்தில் நீ நினைச்ச சாமியை கும்பிடுற ஞானம், அதான் குறிய குறியாது குறிச்சு. விளங்கிச்சா?
இப்போ ஒரு சின்ன சமாச்சாரம் சொல்கிறேன், உன்ன உன்னிப்பாக கேளு. இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பொருளை கூட நீ ஆசையாக நினைக்க முடியும். எவ்வளோ வயசானாலும் பொண்டாட்டி இளமையாக்குற மாதிரி நினச்சிக்குன்னு அலையலாம். இல்லைன்னா உனக்கு சவமாக வளர்ந்த அப்புறமும் கூட பிள்ளைங்களை நீ சின்ன வயசில் பார்த்து அதே நிலையில் வச்சுக்கின்னு அவங்கள கொடையலாம். இதே மாதிரி பலதும் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் உனக்கு வேதனையை தான் கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர மனசுக்கு அமைதியை கொடுக்காது. அத்தை கொடுக்குற ஒரே ஆள் உன்னோட Murugan தான். இத்தை புரிஞ்சுக்கின்னு அவன் ஒருத்தந்தான் மெய்யி, மற்றதெல்லாம் பொய்ன்றதை புரிஞ்சுக்கினியானா அதான் ஞானம், மற்றதெல்லாம் அஞ்ஞானம்தான். காயமே இது பொய்யடா, வெறும் காத்தடைச்ச பையடான்னு ஒரு சித்தர் பாடினாரு. அத்தை புரிஞ்சுக்கின்னு அப்பப்போ மாறி போகிற மாறி பேசுகிற இந்த உலகத்தை ஆளுங்க மேலே இருக்கிற ஆசையை விட்டுட்டு அந்த பரம்பொருள் ஒன்னத்தை மட்டுமே மெய்யாக நம்பி பிடிச்சிக்கிறது தான் குறிய குறியாது குறித்தறியும் ஞானம். இது இந்த ஞானம் வர்றதுன்றது அப்படி ஒன்றும் சுழுவு இல்லை, ரொம்ப பாடுபடணும். இதுக்காக சரியான வழியை காமிக்கிறதுக்குன்னு ஒரு குரு வந்து சொல்லுவார். எப்போ நீ அதுக்குன்னு காத்து கிடக்கிறப்ப. எப்படி காத்து கிடக்கிறது? அதுக்குன்னு ஒரு சில முறை இருக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீ கூட அடிக்கடி சொல்வியே, அடிக்கடி நீ கும்பிடுற அந்த பெரியவர் சொன்னாருன்னு. அதுவும் போல் தினம் ஒரு பத்து நிமிஷம் காலையிலேயோ ராத்திரியோ தியானம் பண்ணி, அப்பரே Muruga, நான் பார்க்கலனாலும் நீ இருக்கேன்றதை நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா நான் மதிக்கிற கும்பிடுற பெரியவங்க அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. அத்தை நான் நம்புறதால நானும் உன்னை நிச்சயமாக நம்புகிறேன். நான் பண்ணுற எல்லா காரியத்துக்கும் நீ தான் துணையாக இருந்து நடத்தி கொடுக்கணும் கந்தப்பான்னு வேண்டணும். இது மொத வழி, ரொம்ப ரொம்ப சுழுவான வழியும் கூட. இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. தினம் ஒரு பத்து நிமிஷம் காலையிலேயே ராத்திரியே தியானம் பண்ணி, அப்பனே Muruga, நான் பார்க்கலைன்னாலும் நீ இருக்கன்றதை நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா நான் மதிக்கிற கும்பிடுற பெரியவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. அத்தை நான் நம்புறதால நானும் உன்னையும் நிச்சயமாக நம்புகிறேன். நான் பண்ணுற எல்லா காரியத்துக்கும் நீ தான் துணையாக இருந்து நடத்தி கொடுக்கணும் கந்தப்பான்னு வேண்டணும். இது மொத வழி, ரொம்ப ரொம்ப சுழுவான வழியும் கூட. இத்தை பண்ண ஆரம்பிச்சானா அடுத்தடுத்து உனக்கு நல்லதே நடக்கும். இது மாதிரி பண்ணுறதைத்தான் நெறி, ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்கிறாரு அருணகிரியார். இதுக்கும் மேலே என்னான்றதை உன்னோட குரு உனக்கு சொல்லித் தருவார். அது ஒருத்தருக்கும் வெவ்வேறையாக இருக்குன்றதால அதை பற்றி இப்போ பேச வேணாம். ஆனால் அந்த மொட மொத படியை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ என்று நிறுத்தினான். அந்த பாட்டை இன்னொரு தடவை சொல்லுப்பா என சாதகர்கள் கேட்க, நீ ஒன்று பாடுவியே அது சொல்லு அப்படின்னு கேட்க மகிழ்வுடன் பாடி காட்டினேன். இறையவன் உண்டு கண்டவர் சொன்னார் மறைநூற் பொருளின் சாரம் இதுவே.
நம்பிடும் நல்லவர் சொல்லிய சொல்லால் நானும் நம்பினேன் நீ வருவாயென. இன்றைய பொழுதின் செயல்கள் யாவினும் நின்னருள் ஓங்கி நித்தமும் துலங்க இறையவா நீயே என்னுடன் இருக்கும் ஒருவரம் கேட்பேன் உடனே அருள்வாய். திவ்யமா இருக்கடா என சிலாகித்தார் சாஸ்திரிகள். mannaar மேலே தொடர்ந்தார். இந்த நெறியத்தான் எப்படி ஆறு வந்து காமிச்சாருன்றது அடுத்த வார்த்தையாக போட்டிருக்காரு, தனி வேலை நிகழ்த்திடலும்னு. அது என்ன தனி வேலை? எதனாச்சும் ஸ்பெஷல் வேலையா? அப்படி அர்த்தம் பண்ணிக்கூடாது. தனி வேல் ஐன்னு பிரித்து பார்க்கணும். தனி வேலுன்னா இதுக்கு நிகராக எதுவுமே இல்லாத வேலுன்னு அர்த்தம். அத்தை கையில் வச்சிருக்கிற ஐ சாமி தான் Murugan. ஐனா தெய்வம், சாமின்னு பொருள். தனி வேல் ஐ, தனி வேலை கையில் வச்சிட்டு இருக்கிற ஐ தெய்வம். இது மாதிரி ஒரு தனி வேலை கையில் வச்சுக்கின்னு முருகனே வந்து இவருக்கு நடத்தி காட்டினாராம் அந்த நெறிய. இந்த வரியிலேயே இன்னொன்று சொல்லாமல் சொல்லியிருக்காரு அருணையார். வந்தவன் தனி ஆளாகத்தான் வந்தான், கையோட வேலோட வந்தான்னு ஒரு சங்கதியும் சொல்கிறார். யாரோ ஒரு குரு வரல, அந்த கந்தனே நேராக வந்து தானே குருவா நின்று இவருக்கு ஒரு நெறிய காட்டினாருன்ற சமாச்சாரம் இதுலேருந்து சொல்லாமல் சொல்கிறார். விளங்குதா என்றார் Mayilai Mannaar. புரிந்தது போல தலையாட்டினேன். நாயர் மௌனமாகவே இருந்தான். சாம்பு சாஸ்திரிகள் கன்னத்தில் போட்டுக்கொண்டார். இது மாதிரி ஆனதுனால இவருக்குள்ளார இன்னாலாம் நடத்துச்சுன்றதை தான் அடுத்த ரெண்டு வரி சொல்லுது என்று நிறுத்தினான் Mayilai Mannaar. அதை நாளை பார்க்கலாம். ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் துணை, முருகனருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. கணபதி எல்லாம் தருவான். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும். அடுத்த ரெண்டு வரிகளை நாளை பார்க்கலாம்.